ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மூக்காம்பட்டி மாவீரன் சீமான் சார்பாக ஐயனார் துணையுடன் தமராக்கி MKS மந்தகர்மசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த அன்பு சத்திரப்பட்டி GM Surya அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வீரர்கள் மூக்காம்பட்டி மாவீரன் சீமான் சார்பாக ஐயனார் துணையுடன் தமராக்கி MKS மந்த கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக GM Kamesh brother சார்பாக எஸ் கல்லம்பட்டி KPS Siddharth தேவர் அவரது காரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேட நினைவு குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஏ வல்லாளப்பட்டி நொண்டிச்சாமி துணையோடு மதுரை வடக்கு மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தொழில் அதிபர் KR அழகு பாண்டிய அவரது மிஸ்டர் அதிரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலைநகரம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த வேட நினைவுகள் உள்ள வந்திருக்கனே.
அண்ணே அண்ணே மைக் செட்டுனே, அண்ணே மைக் செட்டுனே, எடுத்து போடுங்க நீங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பிரதர்ஸ் GM Kamesh brothers சார்பாக எஸ் கல்லம்பட்டி KPS Siddharth தேவர் அவரது காரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேடன் நினைவு கூட. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு காலை ஏறுகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள், வீரனாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்த ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனமைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டான் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியான ஏ வல்லாளப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதனேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை வல்லாளப்பட்டி மண்ணின் மைந்தர் அன்பு அண்ணன் திரு சசி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். போட்டினால் இல்லையா போட்டி எங்கா பாப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. காளையா காளையர்களா காளையா மாட்ட விட்டுருங்களே. நடந்து முடிந்த சுற்றில் முக்கம்பட்டி சீமான் நினைவாக ஐயனார் துணையோடு தமராக்கி MKS மந்தை கருப்பணசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பரிசு வாங்கிட்டு போயிருக்க.
சிறார்கள் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி அழைப்புதனேற்று சிறப்பிக்க வருகின்றுள்ள கீழையூர் விவேக் ஈவன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.